ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து இது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் தான் இருக்கேன். காலில் தையல் போட்டிருக்கு, 3 தையல் போட்டிருக்கு. நீங்கள் வேணால் நம்பலைன்னா பாருங்கள். பாப்பா வந்து என்கிட்ட இல்லை. எனக்கு வலி தாங்க முடியாமல் நான் வந்து வந்துட்டேன். பாப்பா எதுவுமே நான் தூக்கிட்டு வரல, செல்லு மட்டும்தான் கையில் தூக்கிட்டு வந்தேன். ஏன்னா ஏதாச்சும் ஒன்றுனா செல்லு தான், அதில் தான் இது இருக்குது அப்படின்னு தூக்கிட்டு வந்துட்டேன். அதை மட்டும் பாப்பா தூக்குற நிலமையில நான் இல்லை, நடக்கிற நிலமையிலே நான் இல்லை. ஃபஸ்ட்டு எப்படியோ நடந்து வந்துட்டேன். இப்போ வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கேன். போலீஸ் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வர்றதா அப்படி சொல்லியிருக்காங்க. காலைல வருவாங்கன்னு நினைக்கிறேன். வந்தால் இவன் ஆல்ரெடி எனக்கு வேண்டாம், எனக்கு நான் கேஸெல்லாம் நான் போட விரும்பலை, எனக்கு வேண்டாம் மொத்தத்தில் அப்படின்னா முடிச்சு கட்டணும். அதுதான் என்னோடய இதாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.